சித்தர்கள் அருளால சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், முக்கியமாக சிறுநீரகங்களுக்கு சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், உணவு முறைகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போவும் நம்ம சிறுநீரகம் தொடர்பான ஒரு முக்கியமான பதிவு தான். பல வருடங்களாக கிட்னி டிசீஸ்க்கு நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு யூரின் கலர் எப்படி இருக்குங்க, அதை வச்சு நம்ம நோய் நிலையை கணிக்க முடியுமா? ஏன்னா நான் ஒரு சிலருக்கு கேட்கும்போது சொல்கிறாங்க, ஏம்மா எவ்வளோ நாளாக உங்களுக்கு இந்த மாதிரி யூரின் இருக்குன்னா, அது 2 வருஷமாகவே இந்த மாதிரி தானே யூரின் போகுது, நான் எனக்கு வலி எதுவும் இல்லை, அதனால அப்படியே விட்டுட்டேன் டாக்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுடைய யூரின் போகும்போது ஏதாவது கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் உடனே அதை செக் பண்ணி பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்ன கலர் இருந்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான சிறுநீரக பிரச்சனை இருக்குன்றதை நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதற்கான சிகிச்சை முறைகள், உணவு முறைகளும் நம்ம ஏன்னா இது கொஞ்ச நாள் யூரின் இப்படியே இருந்ததுன்னா அதுக்கப்புறமா நமக்கு என்னன்னா க்ரானிக் கிட்னி டிசீஸாக அது சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கிட்னி சுருக்கம் ஏற்படுறதுக்கோ, ஸோ சிறுநீரகங்கள் அது ஃபில்ட்ரேஷன் ரேட் குறையிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரம்பத்திலே இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் இருக்குது, உங்களுக்கு அப்நார்மலாக பாடியில் சில சிம்டம்ஸ் தெரிஞ்சுன்னா உடனே அதை செக் பண்ணிவிட்டு அதற்கான சிறந்த சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்தர்கள் அருளால சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், முக்கியமாக சிறுநீரகங்களுக்கு சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், உணவு முறைகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போவும் நம்ம சிறுநீரகம் தொடர்பான ஒரு முக்கியமான பதிவு தான். பல வருடங்களாக கிட்னி டிசீஸ்க்கு நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் மருந்து எடுத்து நல்லாவே க்யூர் ஆகிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் நல்லபடியாக க்யூர் ஆகும்போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒரு சிலர் தவற விட்ட சில விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். என்னன்னா, இந்த யூரின் கலர் எப்படி இருக்குங்க, அதை வச்சு நம்ம நோய் நிலையை கணிக்க முடியுமா? ஏன்னா நான் ஒரு சிலருக்கு கேட்கும்போது சொல்கிறாங்க, ஏம்மா எவ்வளோ நாளாக உங்களுக்கு இந்த மாதிரி யூரின் இருக்குன்னா, அது 2 வருஷமாகவே இந்த மாதிரி தானே யூரின் போகுது, நான் எனக்கு வலி எதுவும் இல்லை, அதனால அப்படியே விட்டுட்டேன் டாக்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுடைய யூரின் போகும்போது ஏதாவது கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் உடனே அதை செக் பண்ணி பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ என்னென்ன கலர் இருந்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான சிறுநீரக பிரச்சனை இருக்குன்றதை நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதற்கான சிகிச்சை முறைகள், உணவு முறைகளும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பேசிக்காக நார்மலாக நீங்கள் யூரின் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிளியராக இருக்கலாம், இல்லைன்னா லைட் எல்லோ, பேல் எல்லோ அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப இளம் ஒரு மஞ்சள் லைட்டாக இருந்ததுன்னா அது நார்மலுங்க, நம்ம உடல் வந்து நல்லா இருக்குது. ஒரு சிலர் என்னென்னா தண்ணீரே குடிக்க மாட்டீங்க, ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நான் ஏசி அறைகளில் தான் வேலை பார்க்குறேன், எனக்கு வந்து தாகம் எடுக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை ஏதோ ஒரு வேலையினால எனக்கு வந்து நான் சரியாக தண்ணீர் குடிக்கிறது இல்லை, நைட்டும் கண் முழிச்சு ஒர்க் பண்ணுறீங்க, மணிக்கணக்கில் நம்ம தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறோம் அப்படின்னா அப்போ யூரின் நீங்கள் போகும்போது நல்ல டார்க் எல்லோ கலரில் இருக்குங்க, கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். யூரினோட அளவு ரொம்ப சிறிதளவு தான் வரும், ஒரு 50 ml 100 ml அளவுக்கு தான் வரும். நல்லா ஒரு டார்க் எல்லோ கலரில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா பாடி ரொம்ப சிவியராக டீஹைட்ரேஷன் ஆகுது அப்படின்னு அர்த்தங்க. ஸோ தண்ணீர் சத்து உங்களோட பத்தல, நல்லா ஒரு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிடுங்க, தண்ணீர் வந்து நல்லா குடிச்சிக்கோங்க. ஸோ இதை தாண்டி ஒரு சிலருக்கு நல்ல இதே மாதிரி டார்க் எல்லோவோ இல்லை லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலர், சரிங்களா, ஒரு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு யூரின் போகுது, அதுவும் காலையில் எந்திரிச்சோன்னே அப்படி போகுது, இல்லை டே டைமில் நாள் முழுவதும் இருக்கக்கூடிய சமயங்களில் எப்பயாவது உங்களுக்கு வந்து லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலரில் யூரின் போகுதுன்னா ஸோ இம்மிடியேட்டாக அதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனோட சேர்த்து கல்லீரல், ஸோ சிறுநீரகத்தோடு சேர்த்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மாதிரி நமக்கு யூரின் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு இதே மாதிரி லைட் ப்ரௌன், இந்த கோலான்னு சொல்லுவோம், ஸோ கோலா மாதிரியோ இல்லை லைட் ப்ரௌனில் உங்களுக்கு போதுனாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் வந்து கல்லீரலோ மண்ணீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு யூரின் போகும்போது பிளட் வர மாதிரியே ஒரு ரெட் கலரில் இருக்குங்க, பிங்க் கலரில் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கும் நம்ம என்ன பண்ணணும், இம்மிடியேட்டாக நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. ஸோ பிளட் செல்ஸ் வந்து யூரின்ல இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அது வந்து பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலோ, ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட், இல்லை ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட், ப்ரோஸ்டேட் கிளாண்டில் நமக்கு ஏதாவது கேன்சர் மாதிரி பிரச்சனையோ, கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்தாலோ, கிட்னியில் சிவியர் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ நமக்கு அந்த மாதிரி பிளட் கலந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப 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 கவனமாக இருந்துக்கோங்க. சரி, இதை தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா காலையில் எந்திரிச்சு யூரின் போறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி லைட் ஒயிட் கலர்ல சாதம் வடித்த கஞ்சி மாதிரி போகிறது, இல்லை நமக்கு வந்து நுரையோட போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கும், நுரை கலந்த மாதிரியோ ஒரு மாதிரி ஃபோல் ஸ்மெல் வருதுங்க, முட்டை ஸ்மெல் வருதுன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்றீங்க. முட்டை ஸ்மெல் வருது, இந்த நம்ம வெஜிடபிள்ஸ்ல சில காய்கறிகள் இருக்கு இல்லையா, முட்டைகோஸ் வந்து அழுகுனா எந்த ஸ்மெல் வரும், கரெக்டாக சொல்றீங்க. அந்த மாதிரி எனக்கு ஸ்மெல் வருது டாக்டர், யூரின் போனாலே எனக்கு இப்படி இருக்கு, ஸோ நான் வந்து டாய்லெட் ஃப்ளஷ் பண்ணாலும் அந்த ஃபோம் நுரை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து மசில் வேஸ்டேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து புரோட்டீன் யூரியா கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உடல்ல இருந்து புரோட்டீன் யூரின் வழியாக வெளியேறிக்கிட்டே இருந்துச்சுன்னா இதுவும் சில கண்டிஷனில் நடக்குது. ஸோ சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் நமக்கு வந்து இந்த புரோட்டீன் யூரியா அப்படின்றது ஏற்படுது இல்லைங்களா. ஸோ இதை நம்ம ரொம்ப கவனமாக கையாள்வது ரொம்ப முக்கியம்.
உங்களுக்கு வந்து இந்த சிறுநீரக பாதிப்புகள் இருக்குன்னா யூரின் மூலியமாக நமக்கு தெரிஞ்சிருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்தெந்த உணவுகள் எல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா, இந்த கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா உணவுகள், அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தவிர்க்கணுங்க. ஸோ கலர் கலரான கூல்ட்ரிங்க்ஸ் நம்ம குடிக்கிறது, கார்பனேட்டட் வாட்டர்ஸ், நல்ல கேஸ் இருக்கக்கூடிய அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாமே நம்ம குடிக்கிறது, ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ், அதுக்கப்புறம் கலர்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஃபுட்ஸ், அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றோம். ஸோ இது எல்லாமே, அப்புறம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதிகமாக சால்ட் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள், இது எல்லாம் தான் சிறுநீரகங்களை அதிகமாக நமக்கு டேமேஜ் செய்து முக்கியமாக அதனுடைய ஃபில்ட்ரேஷன் ரேட் நமக்கு குறையுது. அப்போது எடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நீங்கள் சாப்பிட்ற உணவாகவும் அது இருக்கணும், நம்ம கிட்னியை வந்து சரி பண்ணுறதுக்கு, ஸோ ரிப்பேர் பண்ணுறதுக்கான மருந்தாகவும் இருக்கணும், ஃபில்ட்ரேஷன் ரேட்டை வந்து சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் அது இருக்கணுங்க. அந்த மாதிரி தான். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய டேமேஜ் எல்லாமே ஹீல் பண்ணுற மாதிரி மெடிசன்ஸ், அப்போ பாடி ஃபுல்லாக உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணுற மாதிரி மெடிசன்ஸ் எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் கம்ப்ளீட்டாக என்னென்னா நல்லா பியூராக நீங்கள் வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தினம்தோறும் கொஞ்சம் வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சுண்டைக்காய் மிகவும் சிறந்தது. கோவக்காய், கொத்தவரங்காய், நூக்கோல், சௌச்சௌ, இந்த மாதிரி காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ நான்வெஜ் எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான்வெஜ் எடுக்காமல் இந்த சிறுநீரகங்களுக்கான உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ அதிகமாக புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய பருப்பு வகைகளும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். இதுக்கு கிட்னிக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மூலிகைகள் நிறையவே இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா வெள்ளை கரிசாலை பயன்படுத்தலாம், யானை நெரிஞ்சில், நீர்முள்ளி, சீந்தில், இந்த மாதிரி மூலிகைகள் எல்லாமே நம்ம சிறுநீரகங்களை பாதுகாக்கக்கூடியது. இதில் முக்கியமாக வில்வம், வன்னி, இந்த மாதிரி மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய பட்டைகள்ல இருந்து செய்யக்கூடிய கஷாய வகைகள், குடிநீர் வகைகள் சிறுநீரகங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் கிட்னி ரிலேட்டடாக நிறைய வருது. அதுக்கு நம்ம தவற விட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, யூரின் இந்த மாதிரி அப்நார்மலாக போச்சுன்னா உடனே நீங்கள் யூரின் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதற்கான சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்ச நாள் யூரின் இப்படியே இருந்ததுன்னா அதுக்கப்புறமா நமக்கு என்னன்னா க்ரானிக் கிட்னி டிசீஸாக அது சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கிட்னி சுருக்கம் ஏற்படுறதுக்கோ, ஸோ சிறுநீரகங்கள் அது ஃபில்ட்ரேஷன் ரேட் குறையிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரம்பத்திலே இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் இருக்குது, உங்களுக்கு அப்நார்மலாக பாடியில் சில சிம்டம்ஸ் தெரிஞ்சுன்னா உடனே அதை செக் பண்ணிவிட்டு அதற்கான சிறந்த சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.